ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமிகி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை அனுபவங்களில் நம்ம நிறைய அனுபவங்களை பார்த்துருக்கோம். ஆயிரக்கணக்கான அனுபவங்கள் மகாபெரிவாளை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு பாக்கியம் Periyava கிருபையினால் கிடச்சிது. தொடர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு 8 நிமிஷம் 9 நிமிஷம் ஒரு அனுபவத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிட்டுருக்கேன். Periyava தொடர்பான அனுபவங்களுக்கெல்லாம் ஒரு ஃபுல் ஸ்டாப்பே கிடையாது, ஒரு முடிவு கிடையாது. அது எங்கெங்கிறதும் வந்துகிட்டே இருக்கும். யார் யாரோ அந்த அனுபவத்திற்கு பாத்திரமானவர்கள் பல காலம் கழித்து கூட சொல்கிறதெல்லாம் இப்பெல்லாம் நிறைய ரெக்கார்ட் ஆகிட்டுருக்கு. அது மாதிரி பல பக்தர்களை அவர்களோட அனுபவங்களை திரட்டித்தான் மகாபெரிவாங்கிற தலைப்பில் 13 தொகுதிகள் இது வரைக்கும் எழுதியிருக்கேன். இன்னும் எழுதலாம், நிறைய இருக்குது. அதெல்லாம் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொடுப்பினை அதெல்லாம் எழுதுறதுக்கு பேசுகிறதுக்கு. உண்மையிலே இந்த மகானுக்குத்தான் இந்த நேரத்தில் பணிவான நமஸ்காரங்களை நான் சொல்லிக்கிறேன். மகான்களுக்கு பொதுவாக எது இருக்கக்கூடாது அப்படின்னா கோபம் இருக்கக்கூடாது. அதனால தான் அவளை என்ன சொல்லுவாள், சாது அப்படிம்பா. சாது, சன்னியாசி அப்படிங்கிறதுக்கு சாதுன்னு சொல்லுவாள், சாதுக்கள் அப்படிம்பா. வீட்டில் ஏதான ஒரு முக்கியமான ஒரு டிஸ்கஷன் போயின்ட்டுருக்கு, ஒரு முக்கியமான விவகாரத்தை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். வீட்டில் ஒருத்தர் பேசாமல் இருப்பார், என்ன சாது மாதிரி இருக்க, எதுவும் பேச மாட்டேங்கிற அப்படிங்கிறோம் இல்லையா? சாதுன்னா பேசாமல் இருக்கிறது. அதாவது கோபம், பொறாமை, எரிச்சல், இந்த எந்த குணங்களும் அவளுக்கு கிடையாது, மகான்களுக்கு கிடையாது. எவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு வாழ்க்கை தெரியுமா ஒரு சன்னியாசியாக வாழ்வதுங்கிறது. புலன்களை அடக்கி ஆளணும்.
யாரை பார்த்தும் எக்ஸைட் ஆகக்கூடாது. நிறைய இருக்கலாம் இருக்குது. அதில் கோபம் ரொம்ப முக்கியமானது. இப்போ நம்மளோட மனுஷ வாழ்க்கையில் நம்ம தினமும் பார்த்தோம்னா நிச்சயம் ஏதான ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பங்களை நிச்சயம் நம்ம கோபப்படுவோம் ஒரு நாள்லேயே. அது அதிகமாகலாம், நான் குறைஞ்சது சொல்கிறேன். ஒரு சந்தர்ப்பம் ரெண்டு சந்தர்ப்பம் நிச்சயமாக வரும் மனுஷன் கோபம் அடைவதற்கு உண்டான தருணங்கள். ஒரு மகான் அப்படிங்கிறவர் ஒரு நாளைக்கு எத்தனை பேரை பார்க்குறார், மடத்தோட சம்பந்தமாக எத்தனை அறிவுரைகள், இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் கொடுக்குறார். அதில் எல்லாருமே மகாபெரியவாளை சந்தோஷப்படும்படியாக நடந்துப்பாளான்னு இப்படி சொல்ல முடியும்? யாரான அதில் சிலர் mahaperiyava கோபப்படும்படியாக கூட நடந்து கொள்ள முடியும். ஆனால் Periyava கோபப்படாமல் இருக்கணும். எவ்வளோ கஷ்டம் பத்தில. அதனால தான் சன்னியாசிகள் வாழ்க்கை ரொம்ப கஷ்டமானது. நம்மளாம் கோவப்படுறோம், யாரோ ஒருத்தர் திட்டுறோம், ஏதோ பண்ணுறோம், அப்புறம் சாரிங்கிறோம், முடிஞ்சு போச்சு. சன்னியாசிகள் அப்படி பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு மடத்தில் ஏதோ ஒரு விசேஷமான நாள், இன்னைக்கு கூட்டம், பக்தர்கள் கூட்டம் நிறைய இருக்குது, வரிசை போயிட்டே இருக்குது. பக்தர்கள் கூட்டம் வரிசையாக நின்றுருக்கா Periyava வை தரிசனம் பண்ணுறதுக்காக. அவ கையில் பழங்கள், புஷ்பம், ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுன்னு Periyava ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும் அந்த மகானுக்குன்னு எல்லாம் வரிசையில் வந்துட்டுருக்க. அந்த வரிசை நகர்றதை தவிர கூட்டம் குறைய காணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? ஒரு 10 பேர் போனால் 20 பேர் வந்துட்டு இருக்கா, அதுபோல் கூட்டம் வந்துட்டே இருக்குது. இப்போ கூட்டம் ரொம்ப சேர்றதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு இடத்துல நம்ம தேட்டர் பார்க்குறோம், சினிமா தேட்டரில், ரேஷன் கடையில், இந்த மாதிரி இடத்துல கூட்டம் அதிகம் சேர்ந்ததுனாலே ஏதான தள்ளுமுள்ளு, ஏதான கசமுசா, ஏதான தடிமனான வார்த்தைகள் இதெல்லாம் வரும். இதெல்லாம் எங்கே வரக்கூடாது? கோவில்களில் வரக்கூடாது. ஒரு மகானுடைய தரிசனத்திற்காக நிற்கிற போது வரக்கூடாது. ஏன்னா அந்த இடத்துல பொறுமையை நம்ம கடைப்பிடிக்கணும். பொறுமை அவசியம் வேணும் இந்த இடத்துல. எந்த சந்தர்ப்பத்திலையும் நமது உணர்ச்சிகளை நாம் கொட்டிவிடக்கூடாது. இப்போ ஒரு திருப்பதியிலையோ ஒரு பெரிய பழனியிலையோ திருச்செந்தூர்லேயோ தரிசனத்துக்காக நிற்கிறேன் நீங்கள், யாரோ ஒருத்தர் உங்களை ஒரு கோபப்படும்படியாக நடந்துக்கிறார், ஏதோ இடிக்கிறாரோ தள்ளுறாரோ ஏதோ ஒன்று பண்ணுறார். நீங்கள் அங்கே கோபப்பட்டீங்கன்னா அது கோவில் சம்மந்தப்பட்ட இடத்துல நம்ம அந்த உணர்ச்சிகளுக்கு இடமே கொடுக்கக்கூடாது.
அந்த கோவிலோ ஒரு மகானோட சன்னதியோ நம்ம உள்ளே போயாச்சு அப்படின்னாலே அங்கே நம்ம எந்த தெய்வத்தை வணங்க போகிறோமோ, Periyava ளை வணங்க போகிறோமா, திருச்செந்தூர் ஆண்டவனை வணங்க போகிறோமா, பழனி தண்டாயுதபாணியை வணங்க போகிறோமா, அந்த தெய்வத்தினுடைய சிந்தனை நமக்கு இருக்கணும் அப்படிம்பா. அந்த சிந்தனை இருக்கிறப்ப இதெல்லாம் ரொம்ப சாதாரணமாக நம்ம இக்னோர் பண்ணிடணும். இந்த மற்றவ இடிக்கிறத, தள்ளுறத, அவள் பேசுகிறத, கதை பேசுகிறத அதெல்லாம் இக்னோர் பண்ணிடணும். இப்போ Periyava சந்நிதியில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கூட்டம் ஜாஸ்தி சொன்னேன் இல்லையா? இந்த கூட்டம் ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல போயின்னு இருக்கிற போது, அந்த வரிசை போகிற போது அங்கே இருக்கிற சில பேர்கிட்ட ஒரு தள்ளுமுள்ளு, நான் முந்தி நீ முந்தின்னு, நான் முன்னாடி நின்று நீ என்ன எனக்கு முன்னாடி, நீ பின்னாடி வா அப்படிங்கிறது நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். யாரான ஒருத்தர் பின்னாடிலேருந்து வந்து முன்னாடி ஜாயின் பண்ணால் நமக்கு கோவம் வரும். ஏன் நான் இவ்வளோ நேரம் க்யூவில் நின்றுட்டு வரேன், நீ எல்லாரையும் தாண்டி வந்து நிற்கிற, போ பின்னாடி போ அப்படின்னு நம்ம சொல்கிற போது ஒரு 10 பேர் நமக்கு துணைக்கு வருவான். முன்னாடி நிற்கிறவ அவர் பின்னாடி போவார். அது மாதிரி ஒரு சின்ன என்ன சொல்கிறது, ஒரு சச்சரவு ஒரு இடத்துல உருவாருது. பேசிகிட்டே இருக்கா, Periyava சன்னிதானத்தில் அப்படி நடக்கலாமோ? இதெல்லாம் Periyava சன்னிதானத்தில் இடமே கிடையாது. இந்த Periyava ளுக்கு கைங்கரியம் பண்ணுற ஒரு 4-5 சிப்பந்திகள் வந்து என்ன பண்ணுறா, அவாகிட்ட சொல்கிறா, சத்தப்படாதீங்கோ, இந்த மாதிரிலாம் இந்த இடத்துல பேசக்கூடாது அப்படிங்கிற. அதை மீறி அவளும் பேசுகிறா. வார்த்தைகள் கொஞ்சம் தடிமனாக போகிறது. இதனுடைய தொடர்ச்சி என்ன நாளை நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.